ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சாஃப்டான பஞ்சு போல் அதே மாதிரி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான சப்பாத்தி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. நிறைய பேருக்கு வந்து சப்பாத்தியே பிடிக்காது. என்ன தான் செஞ்சாலும் அது ரொம்ப ஹார்டாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுவீங்க. பட் இந்த ஒரு பொருள் சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சாஃப்டாக நல்லா மெத்து மெத்துன்னு இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து வெறுமனே நம்ம சாப்பிட்டுக்கலாம், இதுக்குன்னு சைட் டிஷ்ஷே தேவைப்படாது. அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தியே வேண்டான்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மெத்தடில் செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. அதே மாதிரி ரெண்டு சப்பாத்தி சாப்பிட்றவங்க எக்ஸ்ட்ரா இன்னும் ரெண்டு சப்பாத்தி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்களே வீடியோ பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் இருக்குன்னு. இந்த சப்பாத்தி ஆறு நாளுமே பாருங்கள், நான் சுட்ட சப்பாத்தி நல்லா ஆறிடுச்சு, எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குன்னு. ரெண்டு நாள் ஆனாலும் இதே சாஃப்டாக இருக்குங்க. உங்கள் வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வந்திருந்தாலும் இந்த மெத்தடில் சப்பாத்தி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக எப்படி செஞ்சீங்கன்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் எங்கேயாவது ட்ராவல் போகணுன்னா கூட இந்த சப்பாத்தி எடுத்துகிட்டு போகலாங்க. ரெண்டு நாள் ஆனாலுமே நல்லா சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த சப்பாத்தியை மிஸ் பண்ணாமல் செய்து பாருங்கள். பாருங்கள், ரெண்டு விரலில் பிச்சிடலாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சாஃப்டாக பஞ்சு போல் மெத்து மெத்துன்னு இருக்குங்க. வாங்க இந்த சப்பாத்தி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சாஃப்ட் சப்பாத்தி செய்கிறதுக்கு பாருங்கள், நான் இன்றைக்கி கால் கப் அவல் எடுத்திருக்கேங்க. எந்த கப்பில் நீங்கள் கோதுமை மாவை அளக்க போகிறீங்களோ அதே கப்பில் கால் கப் எடுத்துக்கணும். இதுதான் மெஷர்மெண்ட்டு. பாருங்கள், நான் இன்றைக்கி ஒயிட் அவல்லே நல்ல கெட்டியான அவல் எடுத்திருக்கேன். நீங்கள் இதிலேயே பேப்பர் அவல் கூட எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா ரெட் அவல் கூட எடுத்துக்கலாங்க. ரெட் அவல்லையும் பேப்பர் அவல், கெட்டியான அவல்னு ரெண்டு வகையான அவல் இருக்குது. நீங்கள் எது வேணால் எடுத்துக்கலாங்க. டயட் கான்ஷியஸில் இருக்கிறவங்க, அதே மாதிரி சுகர் பேஷண்ட்லாம் ஒயிட் அவலுக்கு பதில் ரெட் அவலை ஊற வச்சு அரைச்சி சேர்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. நல்ல சுகர் கண்ட்ரோலில் இருக்கும்.
நல்லா கடகடன் வெயிட் லாஸ் ஆகுங்க.
இப்போ
இந்த அவலை தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிடுங்க.
பாருங்கள், தண்ணி எவ்வளோ அழுக்காக இருக்குன்னு. ஸோ அதனால் ரெண்டு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ வந்து குடிக்கிற தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. இந்த அவல் வந்து ஒரு ஒன் ஹவர் கண்டிப்பாக ஊறணுங்க. ஏன்னா நம்ம மிக்சியில் அரைக்கும் போது கொஞ்சம் கூட திப்பி இல்லாமல் நல்லா மையாக அரைப்பட்டுறணும். அப்போ தான் நமக்கு சப்பாத்தி திரட்ட முடியும். அதனால் ஒன் ஹவர் கண்டிப்பாக ஊறணுங்க. மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க, இதை ஊறட்டும். ஒன் ஹவர் ஆயிடுச்சு பாருங்கள். அவலை கையில் தொட்டு பார்க்கும்போது இந்த அளவுக்கு நல்லா ஸ்மாஷ் ஆகிற அளவுக்கு இருக்கணுங்க. அந்த அளவுக்கு நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. இப்போ இந்த தண்ணியெல்லாம் நல்லா பிழிஞ்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துருங்க. இந்த தண்ணியை ஊற்றி அரைக்கக்கூடாது. நல்லா பிழிஞ்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப அதிக அளவு தண்ணி ஊற்றிடக்கூடாதுங்க, அதில் கவனமாக இருந்துக்கோங்க. டீஸ்பூன் அளவில் ஊற்றிக்கோங்க.
மூணு டீஸ்பூன் தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிருங்க. அதனால தான் உங்களை நல்லா ஊற வைக்க சொல்லியிருந்தேன். நல்லா ஊற வச்சுட்டிங்கன்னா நமக்கு தண்ணி ஊற்றி அரைக்கிற வேலையே இருக்காது, ரொம்ப தண்ணி தேவைப்படாது. அதனால் நல்லா ஊற வச்சுட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் தண்ணி ஊற்றி நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெண்ணெய் ஆட்டம் அரைச்சிடணும். இதை வந்து ஒரு அகலமான பவுலில் சேர்த்து விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு நம்ம எந்த கப்பில் அவலை அளந்தோமோ அதே கப்பில் நல்லா அழுத்தம் கொடுத்து பொங்க பொங்க ஒரு கப் கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு அதே கப்பில் கால் கப் அவல், இதுதாங்க மெஷர்மெண்ட்டு. இப்போ இது கூடயே நான் கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கிறேங்க. நெக்ஸ்ட்டு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதில் சில்லி ஃப்ளேக்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம், நான் இன்றைக்கி சேர்த்துக்கலங்க. கரம் மசாலா தூள்லாம் சேர்த்து செய்யும் போது சப்பாத்தி நல்லா வாசமாக டேஸ்ட்டாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளையும் கொஞ்சமாக புதினா இலைகளையும் நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேங்க. அதில் இருக்கிற தண்டு பகுதியில நீக்கிட்டு ஃபைனாக சாப் பண்ணிக்கோங்க. சாப் பண்ணிவிட்டு ஒரு கைப்பிடியாக நான் சேர்த்துக்கிறேங்க. உங்கள்கிட்ட ஏதாவது கீரைகள், முருங்கைக்கீரை இந்த மாதிரி இருந்தாலும் அதை கூட நீங்கள் ஃபைனாக சாப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். நான் எதுவுமே இல்லை, அதனால புதினா இலைகள் கொத்தமல்லி இலைகள் சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு இது கூட ரெண்டு டீஸ்பூன் குக்கிங் ஆயில் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா வெண்ணெய் அல்லது நெய் சேர்த்துக்கலாங்க, உங்கள் விருப்பம்தான். இப்போ சேர்த்துட்டு நல்லா கை வச்சு மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இப்போ கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றக்கூடாதுங்க. அவலில் இருக்கிற ஈரத்துலேயே
மாவை நல்லா ஈரப்படுத்திடுங்க, கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிடாதீங்க. பாருங்கள், அந்த அவலில் இருக்கிற தண்ணியே மாவை மேக்ஸிமம் வந்து ஈரப்படுத்திருச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக கால் கிளாஸ்க்கும் குறைவான அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி எடுத்துகிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இப்போ மிக்ஸ் பண்ணிடுங்க. பாருங்கள், நான் கால் கிளாஸ்க்கும் குறைவான அளவு தாங்க தண்ணி ஊற்றி, அவசரப்பட்டு அதிக அளவு தண்ணி ஊற்றிடாதீங்க. கால் கிளாஸ் எடுத்துக்கோங்க, அதுலேயும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு அதுவே போதுமானதாக இருந்துச்சு. ஸோ தண்ணி ஊற்றும் போது மட்டும் கவனமாக இருந்துக்கோங்க. அப்புறம் ரொம்ப பிசு பிசுன்னு ஆயிடுச்சுன்னா நமக்கு மாவு திரட்ட வராது. பாருங்கள், இப்போ நான் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். மாவோட பதம் பாருங்கள், ரொம்ப ஹார்டாக இருக்கக்கூடாதுங்க. எப்போவுமே சப்பாத்திக்கு வந்து மாவு வந்து இந்த அளவுக்கு தளர்வாக தான் இருக்கணும். பாருங்கள், இப்படி இழுத்த ஜவ்வு மாதிரி இழுக்கு வரணும். இந்த பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இன்கேஸ் உங்களுக்கு மாவு மிக்ஸ் பண்ணுறச்ச தண்ணியோட அளவு அதிகமாகிடுச்சு அப்படி இல்லைன்னா ரொம்ப பிசு பிசுன்னு இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா கொஞ்சமாக வர மாவு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க, கரெக்டாயிரும். இப்போ பாருங்கள், மாவை விரலில் தொட்டு பார்த்திங்கன்னா லைட்டாக பிசு பிசுன்னு இருக்கணுங்க. நம்ம மாவு ஊற வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் கூட கையில் ஒட்டாது. ஸோ இந்த அளவுக்கு தளர்வாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெயை அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுருங்க, இது ஊறட்டும். அரை மணி நேரம் ஊற வச்சாதாங்க சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வரும். ஸோ இது அரை மணி நேரம் ஊறட்டும், மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. பாருங்கள், ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. பாருங்கள், நான் விரல் வச்சு காமிக்கிற எந்த அளவுக்கு டக்குன்னு விரல் உள்ளே இறங்குது பாருங்கள். ஸோ அவல் சேர்த்ததுனால நல்லா சாஃப்டாக இருக்குங்க. விரலில் கொஞ்சம் கூட ஒட்டலை. ஸோ ஹாஃப் அன் ஹவர் நல்லா ஊற வச்சுருங்க. இப்போ கை வச்சு நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி லைட்டாக அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. அப்போ தான் அந்த ஏரில் ரிலீஸ் ஆகிட்டு நல்லா சாஃப்டாகி கிடைக்குங்க. இப்போ மாவை வந்து ரெண்டாக அந்த மாதிரி டிவைட் பண்ணிக்கோங்க. டிவைட் பண்ணிவிட்டு சப்பாத்தி உருட்டுற மனை எடுத்துக்கோங்க. அதில் வந்து மாவை வீடியோவில் காமிக்கிற மாதிரி சிலிண்ட்ரிக்கல் ஷேப்பில் தேய்ச்சிருங்க. தேய்ச்சிட்டு கத்தி எடுத்துகிட்டு நல்லா ஈக்குவல் பார்ட்டாக கட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அடுத்த உருண்டையும் எடுத்து இதே மாதிரி சிலிண்ட்ரிக்கல் ஷேப்பில் பண்ணிவிட்டு கத்தியை வச்சு நல்லா கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு உருண்டைகளையும் நல்லா அந்த மனையிலேயே தேய்ச்சி கொடுத்துருங்க. ஏன்னா உருண்டையில் வந்து கொஞ்சம் கூட கிராக்ஸ் இருக்கக்கூடாதுங்க. வெடிப்பு இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக
உருட்டிடுங்க. அப்போ தான் சப்பாத்தி வந்து ஈஸியாக திரட்ட வருங்க. இப்போ இந்த மாவை வர மாவில் நல்லா டிப் பண்ணிடுங்க. டிப் பண்ணிவிட்டு யூஸ்வலாக நம்ம சப்பாத்தி திரட்டுற மாதிரி திரட்டிக்கோங்க. நான் ரொம்ப மெல்லிசாக திரட்டிடாதீங்க, கொஞ்சம் திக்காகவே திரட்டிக்கோங்க. அப்போ தான் சப்பாத்தி நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இப்போ இதே மாதிரி எல்லா மாவுகளையும் நம்ம சப்பாத்தியை உருட்டிடலாங்க. இப்போ அவ்வளோதாங்க, சப்பாத்தி போட்டுடலாம். சப்பாத்தி போடுறதுக்கு தவாவை நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணிவிட்டு ஃப்ளேமை வந்து மீடியமில் வச்சுட்டு சப்பாத்தியை சுட்டெடுங்க. எப்பயுமே சப்பாத்தியை மிதமான தீயில தாங்க நம்ம சுட்டெடுக்கணும். அப்போ தான் சப்பாத்தி நல்லா பஞ்சு போல் சாஃப்டாக இருக்குங்க. இப்போ சப்பாத்தியை போட்டு லைட் அந்த மாதிரி கையை வச்சு திருப்பி திருப்பி கொடுங்க. அப்போ தான் எல்லா இடத்துலையும் ஈக்குவலாக வெந்து வரும். நல்லா திருப்பி திருப்பி கொடுங்க. திருப்பிட்டு உடனே நம்ம ஆயிலோ பட்டரோ எதுவுமே சேர்த்துறாதீங்க. லைட்டாக அந்த மாதிரி பபிள்ஸ் வருங்க. பபிள்ஸ் வந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி போடுங்க. மிதமான தீயிலேயே வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த பக்கம் திருப்பி போட்டாச்சு. நல்லா அந்த பக்கம் வெந்துருச்சு பாருங்கள். இப்போ அந்த பக்கம் திருப்பி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட ஃபைனலாக சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம எடுக்கும்போதே நல்லா மடங்குது பாருங்கள். அப்படியே பேப்பர் மாதிரி எந்த அளவுக்கு நல்லா மடங்குது பாருங்கள். இப்படி இப்படி மடங்கணுங்க. இந்த அளவுக்கு இருந்தால் தான் சப்பாத்தி நல்லா சாஃப்டாக இருக்குன்னு அர்த்தங்க. ஸோ இதே மாதிரி இதே மெத்தடில் மிதமான தீயில வச்சு சப்பாத்தி நல்லா சுட்டு எடுத்துக்கோங்க. சப்பாத்தி உப்பி வந்தால் தான் சாஃப்டாக இருக்குன்னு அர்த்தம் இல்லைங்க. உப்பலைனாலும் சப்பாத்தி நல்லா சாஃப்டாக தாங்க இருக்கும். ஏன்னா சில கோதுமை மாவில் அதிக அளவு குளூட்டன் சேர்த்துருப்பாங்கங்க. அதனால் உப்பி வரும். எல்லா மாவுமே உப்பன்னு அவசியம் இல்லைங்க. ஸோ உப்பலைனாலும் நம்மளோட சப்பாத்தி நல்லா சாஃப்டாக தாங்க இருக்கும். நான் இன்றைக்கி சேர்த்துருக்கிற கோதுமை மாவு ரேஷனில் வாங்கின கோதுமை தாங்க. அதில் தான் நான் செஞ்சுருக்கேன். அப்படி இருந்தும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதுக்கு காரணம் நம்ம சேர்த்துருக்கிற அந்த அவலும் தென் நம்ம மிக்ஸ் பண்ணுற அந்த பதமும் தாங்க. ஸோ எல்லாமே கரெக்டாக இருந்துச்சுன்னா நமக்கு சப்பாத்தி சாஃப்டாக இருக்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக நம்மளோட சாஃப்டான சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. அப்போ நல்லா ஜம்முன்னு வாசமாக இருக்குங்க. சப்பாத்தி சுடும் போதே வீடே நல்லா மணமாக இருக்குது. அந்த கரம் மசாலா அப்புறம் அந்த புதினா கொத்தமல்லி இலைகள்லாம் சேர்த்து செஞ்சுருக்கோம்ல, நல்லா வாசமாக இருக்குங்க. இதை நம்ம அப்படியே சும்மா ரோல் பண்ணி கையில் கொடுத்தா கூட குழந்தைங்க ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அவல் சேர்த்துருக்கறதுனால டேஸ்ட்டே ரொம்ப அமேசிங்காக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க.
இந்த சப்பாத்தியை குழந்தைங்களுக்கு ஆஃப்டர்நூன் லஞ்சாக கூட ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்து விடலாங்க. ரைத்தா அல்லது குருமா இந்த மாதிரி ஏதாவது சிம்பிளாக செஞ்சுக்கிட்டிங்கன்னா இந்த சப்பாத்தியை ரோல் பண்ணி லஞ்ச் பாக்ஸில் கொடுத்து விட்டுடலாங்க. சாஃப்டாக இருக்கிறதுனால நல்லா ஹாப்பியாக சாப்பிட்டு வருவாங்க. குழந்தைங்க மட்டும் இல்லைங்க, பெரியவங்களும் எடுத்துகிட்டு போகலாம். அப்படி இல்லைன்னா ஸ்கூல் விட்டு ஈவினிங் வர குழந்தைங்களுக்கு இந்த சப்பாத்தியில் ஃப்ரூட் ஜாம் எல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அப்படியே ரோல் பண்ணி கொடுத்துருங்க. அப்படி இல்லைன்னா சும்மாவே நம்ம ரோல் பண்ணி கொடுத்தாலும் இது டேஸ்ட்டாக இருக்கிறதுனால நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. ரெண்டு சாப்பிட்டாலே நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். ஏன்னா ஹெல்த் அவல் சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. ஏன்னா அவலில் வந்து அயன் அதிக அளவு இருக்குது. ஸோ கண்டிப்பாக சப்பாத்தி மிஸ் பண்ணாமல் செஞ்சு கொடுங்க. குட்டி குழந்தைங்களா இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பிளேட் எடுத்துக்கோங்க. பரோட்டா பிச்சு போடுற மாதிரி பிச்சு போட்டுட்டு பாலை ஊற்றிட்டு அது கூடயே கொஞ்சமாக நாட்டு சர்க்கரையை மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. நல்லா ஹாப்பியாக சாப்பிடுவாங்க. ஏன்னா ஹெல்த்தியும் கூட.
பாருங்கள், நான் இன்றைக்கி இந்த சப்பாத்தியை மட்டன் சால்னா கூட சர்வ் பண்ணியிருக்கேங்க. மட்டன் சால்னா கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மட்டன் சால்னாக்கான ரெசிபி நம்ம சேனலில் ஏற்கனவே நான் அப்லோட் பண்ணியிருக்கேங்க. அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், விருப்பப்பட்ட ரெஃபர் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் டெய்லி அப்லோட் பண்ணுற புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். சுவை அறிந்திட சுவைத்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.